பாட்டியம்மா, ஏதோ ஒரு திருடன் உங்க வீட்டு பூட்டை உடைச்சு உள்ள இருக்கிற காசெல்லாம் திருடிட்டு போயிட்டான். எப்ப என் பேத்திகளுக்காக கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சிருந்தேனே, அந்த மொத்த காசையும் களவாடிட்டு ஓடிட்டானே. என்ன ஆனாலும் சரி, அந்த களவாணி பயலை கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
சரி, எல்லாரும் வாங்க, நாமெல்லாம் ஒட்டுக்கா ஊருக்கு போவோம். 8 10 இன்னமா பூட்டிட்டு இருக்கா? சீக்கிரம் வந்து வண்டியில ஏறு, நேரம் ஆயிட்டுல.
இந்த வாரனுங்க. எத்தே செத்த நவுந்து உட்காருங்க, எனக்கு சீட்டு இல்ல. ஏமா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கம்மா.
யாய், நாம பஸ் ஸ்டாப்புக்கு போற வரைக்கும் செத்த சிரமமா தான் இருக்கும். எல்லாரும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார்ந்துக்கங்க.
சரிங்க. ரெடி, 1 2. ஏய், உன்ன வண்டியில ஏற சொன்னா என்னடி 1 2 3 எண்ணிட்டு இருக்க? 3. இதோ வந்துட்டேன். யாய், என்ன எல்லாரும் என்ன அட்ஜஸ்ட் பண்ண சொல்லிட்டு எல்லாம் பறந்து போயிட்டியே. எத்தே, இந்த வயசான காலத்துல ரூப்பு மேல உட்கார்ந்து என்ன செஞ்சிட்டு இருக்கிய? கொசு அடிச்சிட்டு இருக்கேன். எத்தே, பணத்தை காணோம் பணத்தை காணோம்னு அழுதுட்டு இருந்தியா, இப்ப என்ன கொசுவா அடிச்சிட்டு இருக்கிய? என்னங்க நீங்க என்னங்க தரையில நீச்சல் அடிச்சிட்டு இருக்கிய? சீக்கிரம் எழும்புங்க, பஸ்ஸுக்கு லேட் ஆயிட்டு. என்னங்க இன்னும் வேகமா ஓட்டுங்க, இன்னும் வேகமா.
ஆ ஆ ஆட்டு ஆட்டு.
ஓஹோ, இது இந்த பாட்டியோட வீடுதானா? ஆ ஆமாங்க ஐயா, ஆமா ஆமா. ஏட்டையா, அவியல உடனே கிளம்பி வர சொல்லிட்டியல்ல? ஆ ஆ வர சொல்லிட்டாங்க ஐயா, அவிய உடனே வந்துருவாவ. Good. Inspector sir, inspector sir. என்னாச்சுமா, என்னாச்சு? இன்ஸ்பெக்டர் சார், எங்க மாமியார் கண்ணு முழிச்சிட்டாவ. என்ன? ஏட்டையா, come on, let's go. Yes sir.
Bus stop வந்துட்டு எல்லாரும் இறங்குங்க.
யாது பஸ் ஸ்டாப்பா? என்னங்க நடு காட்டுக்குள்ள கூட்டு வந்துட்டு பஸ் ஸ்டாப்னு சொல்லிட்டு இருக்கிய? ஏப்பா, அப்ப நாம பஸ் ஸ்டாண்டுக்கு போகலையாப்பா?
இங்க பாருங்க பிள்ளைகளா, பஸ் ஸ்டாண்டு ரொம்ப தூரம் கிடக்கு. அம்புட்டு தூரம் இந்த வண்டியில நம்மளால போய்க்கிட முடியாது. அதனால வர்ற பஸ்ஸ மறிச்சு ஏறிப்போம், சரியா?
அட கடவுளே, இந்த மனுஷன் வேற பஸ் ஸ்டாப்னு சொல்லி நடு காட்டுல இறக்கி விட்டுருக்காவ.
நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க, நான் போய் பக்கத்துல இருக்க டீ கடையில வண்டிய விட்டுட்டு வரேன்.
என்ன, ஊருக்கு போயிட்டு வந்ததும் வண்டியை எடுத்துக்கிறேன்.
ஆ, சரி தம்பி.
அடடே, போண்டா நல்லா சுட சுடல இருக்க மாட்டுக்கே. என்ன, நாலு போண்டாவை கட்டி கொடுங்க.
ஆ, இந்தா தம்பி.
ஏம்மா, என்னம்மா காட்டுக்குள்ள நாயெல்லாம் சத்தம் போடுது?
ஏம்மா, ஏம்மா, பஸ் வருதாட்டுக்குமா, பஸ் சத்தம் கேக்கு பாருங்க.
ஏம்மா, பஸ் வந்துருச்சுமா. அட கடவுளே, இந்த மனுஷன் வேற வண்டியை விட போனாவளே, இன்னும் ஆளையே காங்கலையே.
எட்டி பத்து, நான் வந்துட்டேன்.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க.
யாய் யாய், எல்லாரும் சீக்கிரமா வண்டியில ஏறுங்க ஏறுங்க.
ஓகே டாடி. எத்தே, அங்க என்ன பராக்க பாத்துட்டு இருக்கியா? சீக்கிரம் வந்து வண்டியில ஏறுங்க. இதோ வந்துட்டேன். பரவாயில்லையே, பஸ்ல கூட்டம் இல்ல. பிள்ளைகளா, எல்லாரும் உங்களுக்கு பிடிச்ச சீட்ல போய் உட்கார்ந்துக்குங்க, போங்க.
வாங்க, நாமளும் போவோம்.
ஐயா, எனக்கு ஜன்னல் சீட்டு, ஜன்னல் சீட்டு, ஜன்னல் சீட்டு. அச்சச்சோ! யாய் யாய், அதான் இம்புட்டு சீட்டு கிடக்குல்ல, பிறகு ஏண்டி உளுந்தடிச்சிட்டு ஓடி வாரா? என்ன தலையில வேகமா அடிபட்டுச்சா? ஒண்ணும் இல்லம்மா, சின்ன லேசான அடிதான். ஜன்னல் சீட்டுனா போதும், பரப்பு பிடிச்சிட்டு ஓடி வாரா.
மக்கா, நல்லா வேகமா அடிபட்டுருச்சாமா?
இல்ல டாடி, லேசான அடிதான். ஐ அம் ஓகே.
பிள்ளைகளா, அப்பா டீ கடையில போண்டா வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் நல்லா வயிறார சாப்பிடுங்க, சரியா?
போண்டாவா? ரொம்ப thanks daddy. அடடா, போண்டா நல்லா சுட சுட டேஸ்டா இருக்க மாட்டேங்க.
ஏய், அந்த போண்டா சாப்பிட்ட பேப்பரை ஏன்டி கையில வச்சிட்டு இருக்கா? ஜன்னல் வழியா தூக்கி போட்டுரு.
சரிடி வள்ளி.
ஏய், என்னடி ஆச்சு?
ஜன்னல் ரொம்ப டைட்டா இருக்குடி வள்ளி.
காத்தாடி சைஸ்ல இருந்தா சன்னல் இல்ல, ஈக்குமாரு குச்ச கூட தூக்க முடியாது. நான்லாம் சிங்க பரம்பரடி. நவரு நவரு, நான் திறக்கிறேன்.
என்னடி வள்ளி, சிங்கம் பரம்பரை சீனி முட்டா பரம்பரைன்னு சொன்ன, இப்ப ஒன்னாலே திறக்க முடியலையா?
என்ன இது, சன்னல் ரொம்ப டைட்டா இருக்கு.
ஏய் ஏய், சன்னலை திறக்கறேன்னு உடைச்சு போட்டு போடாதியா. இது ஒரு ஏசி பஸ்.
ஏது ஏசி பஸ்ஸா?
முன்ன இருந்து பார்த்தா பழைய பஸ் மாதிரி இருக்கு, இது ஏசி பஸ்ஸா? நம்பவே முடியல.
திறக்கவே முடியலையே.
ஏய் ஏய், சன்னலை பிடிச்சு இழுக்காதியா, விடுங்க.
ஏம்மா, போண்டா சாப்பிட்ட பேப்பரை தூக்கி வெளியே போடணுமா? பஸ்ஸுக்குள்ள குப்பை போடக்கூடாதுமா, வெளியே போட்டுறணும்.
எட்டியே, என்னைக்காச்சும் நம்ம வீட்டுல நீங்க தின்னு போட்ட பிஸ்கட் கவரை தூக்கி குப்பையில போட்டிருக்கீங்களாடி? இப்ப என்னடான்னா அந்த போண்டா சாப்பிட்ட பேப்பரை தூக்கி போடணும்னு அம்புட்டு வெறியில இருக்கியே. நம்ம பேத்திகளா, பொறுமையா இருங்கப்பு. நாம வண்டி எங்கேயாச்சும் நின்னா அங்க இருக்கிற குப்பை தொட்டியில பத்திரமா போட்டுருவோம். அது வரைக்கும் செத்த உட்காருங்க.
சரி பாட்டி.
ஐயய்யே, பேப்பர் கச்ச கச்சட்ல இருக்கு. இந்தா வச்சுக்க.
எட்டிய குருவி கூடு மண்டை, எதுக்குடி பேப்பரை என் மேல தூக்கி வீசுனா?
எட்டி வள்ளி, நீ தானடி போண்டா சாப்பிட்டா? உன் போண்டா உன் உரிமை.
ஓஹோ அப்படியா? அப்போ நான் போண்டா சாப்பிட்டேன், நீ என்ன இட்லி குண்டாவியாடி சாப்பிட்டா? நீயும் தானே போண்டாவை சாப்பிட்டா? இந்தா வாங்கிக்க.
சோ அப்பா, இந்த பிள்ளைகளை எங்கேயாச்சும் கூட்டு போறதுக்குள்ள தலையே வெடிச்சிரும் போல இருக்குப்பா.
எட்டி பத்து, கோவப்படாதட்டி, பிள்ளைவனா அப்படிதான் இருப்பாவோ.
என்னவோ போங்க. ரொம்ப போர் அடிக்குதே. இந்த பேப்பர்ல ஏதாச்சும் சுடோக்கோ இருந்தா சால்வ் பண்ணுவோம்.
சுடோக்கோக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாதா? இவ சுடோக்கோ விளாடுறாளாம்.
என்ன ஏதோ நியூஸ் போட்டிருக்குது.
நியூஸா? என்ன நியூஸ்?
அச்சச்சோ!
ஏய் ஏய், என்னாச்சுடி?
எட்டி வள்ளி, அந்த நியூஸ படியே.
கருப்பட்டி கிராமத்திற்கு சென்ற பேருந்து ஏரியில் விழுந்து பெரும் விபத்து. எட்டிய, ஏதோ ஒரு பஸ் ஏரியில விழுந்துருச்சான், அதுக்காடி இம்மா மெரிய ரியாக்ஷன் கொடுத்தா.
எட்டி வள்ளி, அது இல்லடி, அந்த நியூஸ் பேப்பரை நல்லா முழுசா படிச்சு பாரு.
இந்த விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் சம்பவ இடத்திலேயே பலி.
சுக்கி வள்ளி பத்திரகாளி ராணி. ஏய், என்னடி நம்ம பேரு போட்டிருக்குதே?
அதை தாண்டி வள்ளி நானும் சொன்னேன்.
ஏய், ஒருவேளை நம்மள மாதிரியே ஒரு குடும்பம் இருந்திருக்குமோ?
எப்படி வள்ளி, நம்ம அஞ்சு பேரு பேரு மாதிரியே எப்படி அதே பேர்ல ஒரு குடும்பம் இருக்கும்?
ஏய், அதானே. யம்மா யம்மா
யம்மா! ஏய், என்னடி?
யம்மா யம்மா, அது
ஏய், என்ன போண்டா சாப்பிட்டது விக்கல் எடுக்குதா? தண்ணி பைக்கில் இருக்கும், எடுத்துக்க.
யம்மா, அது இல்லம்மா, இந்த நியூஸ் பேப்பரை கொஞ்சம் படிங்கம்மா.
ஏய், நான் இப்ப என்ன நியூஸ் பேப்பர் படிக்கிற நிலைமையிலயா இருக்கேன்? தூர போங்க.
ஏம்மா, நியூஸ் பேப்பர்ல நம்மளோட அஞ்சு பேரு பேரு போட்டிருக்குதுமா. அது மட்டும் இல்லாம இந்த பஸ் ஏரியில போய் விழ போகுதா?
யாபல செத்த அந்த சன்னல் வழியா எட்டி பாரு. பஸ் நடு பைபாஸ் ரோட்ல போயிட்டு இருக்குது. ஹே, நீ என்னடான்னா ஏரியில விழுந்துரும் ஆரியில விழுந்துரும்னு சொல்லிட்டு இருக்கா. இங்க பாருங்க டி, இன்னும் ஊருக்கு போறதுக்கு 5 மணி நேரமாச்சும் ஆகும். அதனால கப்பு சிப்புன்னு ஒழுங்கா படுத்து தூங்குங்க. ஹே, கண்ட கண்ட நியூஸ் பேப்பரை படிச்சுட்டு கதையை சொல்ற வேலையை நிப்பாட்டிட்டு போய் சீட்ல உட்காரு போ.
ஏம்மா, இல்லம்மா.
ஏய், ஏற்கனவே துணியை மடிச்ச சலுப்புல இருக்க, ஒழுங்கா தூங்க விட்டுரு, இல்லனா.
அப்பா அப்பா, நீங்களாச்சும் நான் சொல்றதை கேளுங்கப்பா.
மக்கா, அப்பா ரொம்ப டயர்டா இருக்கம்மா. நீ ஊருக்கு போய் சேர்ந்ததும் அப்பா உன் கதையை கேட்கேன், சரியா?
ஏப்பா, நான் சொல்ற கதையை நீங்க கேட்கலன்னா நாம எல்லாரும் ஊருக்கே போய் சேர முடியாது.
நம்ம பேத்தி, இப்படி ஒரு ஊருக்கு போறப்ப அவசர கூடமா பேசக்கூடாது. உங்க அம்மாகாரி இதெல்லாம் உன்கிட்ட சொல்லி வளர்க்கலையா? அது சரி, அவளே ஒரு பியாக்குலாண்டு தான். என்னது பியாக்குலாண்டா? யார பார்த்து பியாக்குலாண்டுன்னு சொன்னீங்க?
ஒரு நிமிஷம். பஸ் ஏரியில விழுந்துருச்சுன்னா அப்படின்னா இவிய பேரு ஏன் இந்த நியூஸ் பேப்பர்ல போடல? யாரு நீங்க?
யாரு நீங்கன்னு கேட்கல, சொல்லுங்க.